கீரை கூட்டுக்கு முதல்ல துவரம் பருப்பு நூறு பருப்பு பசலைக்கீரை கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை கழுவிடலாம். பருப்பை ரெடியாக இருக்குது. பருப்பு கழுவியாச்சு. அலசி தண்ணி செடியில் ஊற்றிடுங்க. மஞ்சள் தூள், பச்சை மிளகா போடல, திட்டமாக மிளகாத்தூள், திட்டமாக உப்பு, தண்ணி. தக்காளி, வெங்காயம், ஒரு கொட்டை புளி. ஒரு விசில் வந்தால் போதும், வேகட்டும். தூள் தண்ணியோட செடியில் ஊற்றுறேன். செடியில் போட்டுருங்க. வருது, ரெண்டு விசில் வந்தால் போதும். கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிடலாம்.
பூண்டு, நல்லா வெந்துருச்சு. கல் சட்டியில் போட்டு கடைஞ்சிடலாம். சூடோடையே கடையணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடைஞ்சிட்டேன். கடையை எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை, அதனால் நான் கடைஞ்சிட்டேன். இப்போது இந்த தண்ணி இருக்குது, தண்ணி வேணும்னா திட்டமாக நீங்கள் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து பாருங்கள் போதுமான. இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி எதுவும் இல்லை, இல்லை ஃபுல்லாத்தையும் ஊற்றிட்டேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை தூக்கி இதில் போட்டுக்கலாம்.
இப்படி ஒன்று பண்ணலாம். இதை தூக்கி அதில் ஊற்றிடலாம். இந்த பசலைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thanks to Rema grandma. ஏன்னா அவங்க வந்து நம்ம பாப்பாவோட அவங்களுடைய சன்னோட டாட்டர், அவங்களுடைய கிராண்ட் டாட்டர் படிச்சிருந்தாங்க ஃபிஃப்த்து வரைக்கும். அதனால் போக வர பார்க்கும்போது எங்களோட நெய்பர் தான், பார்ப்போம் பேசுவோம். இப்போ லக்ஷ்மணுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரும்போது எதிரில் பார்த்தாங்க. நான் கொஞ்சம் கீரை மட்டும் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, ஃபோன் எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே கீரை பறித்து அழகாக அவங்க வாஷ் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. Thanks to Rema, Rema பாட்டி, உங்கள் எல்லாருக்குமே thanks. ஏன்னா உங்களுக்காக வீடியோ எடுக்க போனேன், இன்றைக்கி கீரை கிடச்சிருச்சு. ரொம்ப thanks உங்கள் எல்லாருக்கும். பசலைக்கீரை நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பிபி, சுகர் எல்லாத்துக்குமே நல்லது. விட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே நிறைந்திருக்கு இந்த கீரையில். இதய நோய்கள் வராமல் தடுக்குது, புற்றுநோய்கள் வராமல் தடுக்குது. சாப்பிடுங்க.